ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏசப்பா பிள்ளைங்க எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பாங்க. இப்போ பாருங்க, என் கையில ஒரு கிளாஸ் இருக்கு. யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்கு? எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா இது சுத்தமா இருக்கு. இப்போ நான் இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்த போறேன். இப்போ யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா நம்ம தாகத்தை தீர்த்து வைக்கும். இப்போ நான் இதுல கொஞ்சம் சீனி போட போறேன். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா இனிப்பா இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் இதுல மண்ணை போட போறேன். யாருக்காச்சும் இது பிடிக்குமா? யாருக்கும் பிடிக்காது. அதே மாதிரிதான் ஏசப்பா நம்மளை நல்ல பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம நல்ல காரியம் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். ஆனால் சின்ன தப்பு கூட செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு வேளை நினச்சிருக்கா, நான் சின்ன பாவம் தானே செஞ்சேன், சின்ன பொய் தானே சொன்னேன்னு. சின்ன பொய் சொன்னாலும் அது பெரிய பொய்க்கு சமமானது. அதனால நம்ம ஒரு சின்ன பொய் சொன்னாலும் நம்ம நரகத்துக்கு போயிடுவோம். சாத்தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். எப்போ இவ பொய் சொல்லுவா, எப்போ இவ தப்பு செய்வா, எப்போ நரகத்துக்கு வருவான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான் சாத்தான். நம்ம ஆனால் நரகத்துக்கு போகவே கூடாது. நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். நல்ல காரியம் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அதுக்காக நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். யாரெல்லாம் ரெடி? எல்லாரும் ரெடி. ஓகே, ஒரு ஊர்ல ரோஸ் ஜாஸ்மின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு புதையல் கிடைச்சிது. ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ ரோஸ் சொன்னா ஜாஸ்மின்ட்ட, ஜாஸ்மின் நீ கடைக்கு ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இந்த புதையலை ஷேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஜாஸ்மினும் போயிட்டு வந்துட்டு இருந்தா. வர வழியில ஜாஸ்மின் யோசிச்சா, நம்ம இந்த சாப்பாட்டில் விஷத்தை கலந்து ரோஸ்க்கு கொடுத்துட்டோம்னா ரோஸ் செத்து போயிடுவா, அப்போ நமக்கு மட்டும்தான் அந்த புதையல் கிடைக்கும்னு ஜாஸ்மின் நினைச்சா. உடனே ரோஸ் என்னடான்னா, அதே நேரத்தில் ரோஸ் என்ன நினைச்சானா, நம்ம ஜாஸ்மின் வந்த பிறகு மண்டையிலே இந்த கம்பை வச்சு ஒரு போடு போட்டு அவளை கொலை செஞ்சிடணும்னு ரோஸ் நினைச்சா. ஜாஸ்மின் வந்த உடனே ரோஸ் ஜாஸ்மினை கம்பால் அடிச்சு மயக்கிட்டா. ஜாஸ்மின் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. உடனே ரோஸுக்கு வேற ரொம்ப பசி. ரோஸ் சாப்பிட்டாலாம். சாப்பிட்ட உடனே என்ன, சாப்பாடுல விஷம் இருக்கும்ல, ரோஸும் இறந்து போயிட்டாலாம். கடைசியில் ரெண்டு பேருக்கும் அந்த புதையல் கிடைக்கல. இதுக்கு தான் சொல்றது, நம்ம தப்பு செய்யக்கூடாது. அப்படி தப்பு பண்ணோம்னா, சின்ன தப்பு பண்ணாலும் நமக்கு ஏசப்பா கொடுத்த பலனையும் நம்ம இழந்துருவோம். பாய்.